நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு அன்னைக்கு நைட்டு விஜய்க்கு எதிராக கடுமையான பிரச்சாரம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் அவாய்ட் பண்ணிட்டு போகிறதெல்லாம் பேசினேன். அதில் ஒரு இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சார் சார்னு இன்னொரு ஒரு முக்கிய சேனல் வெளியிட்டதில் சார் முப்பது பேர் செத்துருக்காங்களா என்ன சார் பதில் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு குரல் எக்ஸ்ட்ரா ஒலி. எல்லாருமே விஜயை கழுவி ஊற்றுனாங்க. இந்த அளவுக்கு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. இவ்வளவு பண்ணியும் விஜய் மேலே எந்த கோபமும் அந்த ஜனங்களுக்கு வரல. இதில் இந்த பேசுனாங்கள பத்திரிகையாளர்கள்லாம் அவர்களே மறுநாள் பதிவு பண்ணுறாங்க. இவ்வளோ பண்ணி அந்த நாற்பத்தோரு குடும்பம் அவரை தப்பே சொல்லு. இவங்க யார் யாரையும் அனுப்புகிறாங்க. டீம்லாம் போய் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை பேசி எடுத்து அவங்க போகும்போதே சொல்லிட்டுலாம் போகிறாங்க, இப்படி பண்ண போகிறோம் அப்படி பண்ண போகிறோம். ஃபேமிலி பேசவே இல்லை. சிபிஐ விசாரிக்குதுன்னா சரிப்பா அவர்கள் ஏர்போர்ட்லேருந்து வர்றாங்க, லேட்டாலாம் வந்தாங்க, பன்னெண்டு மணின்னு சொன்னாங்க, கூட்டம் சேர்ச்சி, நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த கேள்வி சிபிஐ கேட்கும். உள்ள எவ்வளோ போலீஸ், இங்கே எவ்வளோ போலீஸ் இருந்தீங்க, அவருக்கு யார் பொறுப்பு? அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் இத்தனை போலீஸ். இப்போ போலீஸ் ஸ்டேட் போலீஸ் விசாரிக்கிறதுக்கும் சிபிஐ விசாரிக்கும் வித்தியாசம் இருக்கா? கொடூரமாக விசாரிப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி வராரு, எல்லாம் நினச்சாங்க அவர் அவர் இப்போ தரப்புக்கு போட்டு சாத்த போகிறாரு. அவர் தான் கேமே திருப்பி விட்டார். அவர் இப்போ என்ன மனநிலையில் இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஏன் ஓடினார் அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் இது பண்ண முடியாது. தப்பு எங்கே இருக்குது, இவர்களையும் பாதுகாப்பு கொடுக்க தவறி ரெண்டு சைடும் இருக்குது, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு நரேட்டிவே திருப்பி விட்டார். மத்தியானம் அண்ணாமலை கூடுதலாக திருப்பி செருப்படிச்சான்ல அவனை பிடிச்சி விசாரிச்சிங்களா? கேமையே தண்ணி பாட்டில் கேட்டு தான் அவன் செருப்பால் அடிச்சான்னு எப்படி நீங்கள் சொன்னீங்க? அவனை கூட அவனை கூப்பிட்டு கேட்டால் இவங்க சொல்லி தான் நாங்கள் அடித்தோம், கூட்டத்தில் கலவரம் ஏற்படுத்த அடித்தோம்னா மேட்டர் தலைகீழாக.
வணக்கம்.
வணக்கம்.
கரூர் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் கடுமையான விவாதம் போச்சு. யார் பக்கம் தவறு, கரூர் சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்கணும் அப்படின்னு. நேரம் தாமதமாக வந்ததுதான் மிக முக்கியமான காரணம்னு முதல்வர் சொல்ல, அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் உங்க தரப்புல நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு கேட்க, அது வந்து விவாதமா மாறி வெளிநடப்பு வரைக்கும் போச்சு. இந்த சம்பவம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு அன்னைக்கு நைட்டே விஜய்க்கு எதிராக கடுமையான ஒரு பிரச்சாரம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதே மாதிரி ஒரு அவர் இந்த ப்ரெஸ் மீட் அவாய்ட் பண்ணிட்டு போகிறதெல்லாம் பேசினாங்க.
ம்
அதில் ஒரு இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சார் சார்னுவாங்க. இன்னொரு ஒரு முக்கிய சேனல் வெளியிட்டதில் சார் முப்பது பேர் செத்துருக்காங்களா என்ன சார் பதில் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு குரல் எக்ஸ்ட்ரா ஒலிக்கும். இந்த அளவுக்கு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. எல்லாருமே விஜயை கழுவி ஊற்றுனாங்க, மாதிரி விட்டுட்டு ஓடிட்டாரு அப்படி. இது ஒரு பார்ட். ரெண்டு மணிக்கு இப்போ முதல்வர் வந்து பேட்டி கொடுக்குறாரு, இது எல்லாம் போகுது.
ம்
மறுநாள் காலையில் எடப்பாடி பழனிசாமி வராரு. எல்லாம் நினச்சாங்க அவர் அவர் இப்போ தரப்புக்கு போட்டு சாத்த போகிறாருன்னு. அவர் தான் கேமே திருப்பி விட்டார். அவர் இப்போ என்ன மனநிலையில் இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஏன் ஓடினார் அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் இது பண்ண முடியாது. தப்பு எங்கே இருக்குது, இவர்களையும் பாதுகாப்பு கொடுக்க தவறி ரெண்டு சைடும் இருக்குது, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு நரேட்டிவே திருப்பி விட்டார். மத்தியானம் அண்ணாமலை கூடுதலாக திருப்பி விட்டார். அவர் போலீஸ் சைடு க்ரௌட் மேனேஜ்மெண்ட் அதுன்னு கொஞ்சம் டெப்த்தாக பேசி திருப்பி விட்டார். அப்புறம் எதிர்கட்சிகளெல்லாம் ஒன்றா விஜய்க்கு ஆதரவாக பேசணுன்னா ஒரு நிலைமை தலைகீழாக மாறிச்சு.
ம்
ஆனாலும் இவர்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா விஜயை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனா இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நல்லா இதில் ஸ்கோர் பண்ணலாம், விஜய் பயந்து போய் ஒதுங்கிடுவார் அப்படின்னு நினச்சாங்க. அவர்கள் பயந்து போய் ஒதுங்கினது உண்மை. போச்செல்லாம் ஓடி போயிட்டார்ல, அமேசானோ இல்லை அந்த அந்தியூர் காடோ ஏதோ ஒரு காட்டில் போய் ஒளிஞ்சினார்.
அப்புறம் சிபிஐ மாறுறதுக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காரு.
ஆமாம், அது ஒன்று. அதுக்கப்புறம் எல்லா மாவட்ட செயலர் எல்லாம் ஒதுங்கி போனாங்க. அந்த இது இப்படிலாம் போச்சு. ஆனால் இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சமூக வலைதளங்களில் வச்சு அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க. அப்புறம் பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், முத்த பத்திரிகையாளர்கள், மொத்த பத்திரிகையாளர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா விஜய் ஒழிக்கப்பட வேண்டியவர், அந்த கட்சி ஒழிக்க. என்னப்பா அவ்வளோ கோபம்? ஒரு கட்சி இருக்கணுமா வேணாமான்னு மக்கள் முடிவு பண்ணணும். அந்த கட்சியுடைய அரசியலை நம்ம விமர்சனம். இந்த கட்சியே இருக்கக்கூடாதுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? தப்பு இல்லை. இப்படிலாம் பேசினாங்க. ஒருத்தர் ஏய் தூக்கி போட்டு மிதிச்சிருவாண்டா, அவ்வளோதான்டா, செருப்பால் அடி பண்ணாலாம் பேசினார். அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர். இப்படி பலரும் பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. விஜய் வாயே திறக்கல. ஒரு நபர் கமிஷன் போடுறாங்க. அன்னைக்கே போட்டார்ல முதல்வர். மறுநாள் அரசு அதிகாரிகள் ப்ரெஸ்ஸை பார்க்குறாங்க. அவங்க எல்லாம் விஜய் தான் மோசம், அந்த தவெக இது நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், அவர் லேட்டாக வந்து தான் காரணம்னு அவர்கள்.
ம்.
அப்போ இந்த விவகாரம் எல்லாம் பொதுமக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. விஜய் பேசவே இல்லை. ரெண்டு நாள் கழித்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதுலேயும் அவர் இந்த இதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாயிட்டேன்னு பொறுப்பேற்றுக்கல, சதின்னாரு. அப்புறம் கைது பண்ணோன்னா நீங்கள் வாங்க, நான் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னாரு.
என்ன பண்ணுங்க சிஎம் சார்? ம்.
அது ஒரு நல்ல விஷயம் அவருக்கு, ப்ளஸ் ஆகிடுச்சு. ஏன்னா பொதுச்செயலாளர் ஓடி ஒளிஞ்சிருக்காரு. தலைவர் நீங்கள் வாங்க சார், நான் கைது பண்ணேன், மற்றவங்க மேலே விட என் மேலே எடுங்கன்ற மாதிரி போனோம்னா அதை வந்து வேறு மாதிரி அது பாசிட்டிவ் ஆகிடுன்ட்டு அதையும் இதே மூத்த பத்திரிகை மத்தியில் வச்சுட்டு எப்படி சவால் விடலாம்?
ம்.
ஏன் யாரும் யாருக்கும் சவாலை விடக்கூடாதா?
ம். இல்ல விடலாம் சார். ஆனா அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் வந்து விஜய் கார்னர் பண்ணணும்னு நினைக்காம எந்த கட்சி தலைவரும் தன்னோட தொண்டன் சாவதை விரும்ப மாட்டாரு அப்படின்னு ஒரு சேஃப் ஹேண்ட் மாதிரி தான் கொடுக்கும். ஆனா அதை புரிஞ்சுக்காம விஜய் வந்து ஸ்டாலின் நமக்கு எதிராக பேசுறாருங்கிற மாதிரி, சார் என்ன சார் பழி வாங்குறீங்களான்னு கேட்கும்போது ஒரு அந்த தளத்துல வந்து
அப்படிதாங்க கேட்பாங்க. அதுதாங்க அரசியல். நீங்கள் வாய் வார்த்தையில் விஜய் எந்த தொண்டோ இதுவும் காரணமாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய அனைத்து சகல எந்திரங்களும் விஜய்க்கு எதிராக நீங்கள் பிரயோகிக்கிறீங்க, விஜயுடைய இமேஜே டேமேஜ் பண்ணுறீங்கன்னா அப்போ விஜய் இப்படி தான் பேசணும். அவரும் புசி மாதிரி ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு அதை பண்ணுனா சுத்தமாக அந்த பார்ட்டியை கண்டம் பண்ணிருப்போம்.
ம்.
விஜய் பேசுனது எப்படி சவால் விடலாம்னா சவால் விட தான் செய்யணும். இன்னும் கேட்டால் புசி கூடுதலாக சவால் விட, நான் எங்கேயும் போகலங்க, இங்கே தாங்க இருக்கிறேன், நாங்கள் துக்கத்தில் இருக்கோங்க, நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க, எங்கள் இவர் போய் பார்க்க போகிறாரு, நானும் போக போகிறேன், இப்போ பாருங்க மாவட்ட செயலர் கண்டு பண்ணுறாங்க, நாளை கூட்டம் நடத்திட்டு இருக்கிறேன், கைது இதுன்னு கேட்குறீங்கல்ல, நான் இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் ஓடி ஓடியில கைது பண்ணால் அதையும் சந்திக்க தயார். இப்படி பேசியிருந்தா அந்த பார்ட்டியுடைய நிலைமையே வேறு.
ம்.
அவங்களாம் அவர் தான் நான் தான் சொல்கிறேன், ஒரு வார்டு செயலாளர் கூட லாய்க்கு இல்லாதவர்னு, அதனால் அவர் ஓடி ஒழிஞ்சிட்டார். இவருடைய ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. என்ன கூடுதலாக நாற்பத்தோரு ஃபேமிலிகிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நானும் ஒரு காரணமாக அமைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசலை. ஆனால் நேரில் பேசிட்டார். இதில் என்ன ஜோக்குன்னா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்கிற பதில், இவ்வளவு பண்ணியும் விஜய் மேலே எந்த கோபமும் அந்த ஜனங்களுக்கு வரல. இதில் இந்த பேசுனாங்களே பத்திரிகையாளர்கள்லாம், அவர்களே மறுநாள் பதிவு பண்ணுறாங்க, இவ்வளோ பண்ணி அந்த நாற்பத்தோரு குடும்பம் அவரை தப்பே சொல்லலைன்னு. இவங்க யார் யாரையும் அனுப்புகிறாங்க.
டீம்லாம் போய் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை பேசி எடுத்து போகும்போதே சொல்லிட்டுலாம் போகிறாங்க, நாங்கள் எப்படி பண்ண போகிறோம் அப்படி பண்ண போகிறோம்னு. இந்த ஃபேமிலி பேசவே இல்லை.
ம்.
இதில் உச்சபட்ச காமெடி, ஒரு ஃபேமிலி கேட்குறாங்க, உங்கள் பையன் அவன் அடிபட்டு அவன் பக்கத்தில் வரைச்சி அவங்க அப்பா பேட்டி கொடுக்கு, பையன் என்ன, ஆமாங்க என் மச்சனை கூப்பிட்டு போயிட்டாங்க தெரியாமல், நீங்கள் இருந்தால் தடுத்திருப்பீங்களா?
தெரிஞ்சிருந்தா நானும் போயிருப்பேன் அப்படிங்கிறாரு.
தெரிஞ்சுதான் நானும் போயிருப்பேங்க. அப்போ வந்து எந்த லெவலில் இருக்காங்க பாருங்க, யாருக்கும் கோபம் வரல, இது வரல. இது இவர்கள் சர்வே எடுக்கிறாங்க. சர்வே எடுத்ததில் கிட்டத்தட்ட sixty to seventy percent Vijay மேலே யாரும் கோபம் இல்லை அப்படின்னு தெரிய வரும். இதெல்லாம் மேட்டரே இல்லைங்க, அடிக்கிறாங்க அதெல்லாம். ஆனால் இவர்கள் அடித்த அடி விஜய் என்டிஏ பக்கம் போறாரு பாருங்க, அதுதான் இவர்களுக்கு பலத்த அடி. நீங்கள் இந்த இது கா காமெடி சீன்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, இது மேலேயாவது அடிக்கும் போது அதில் பட்டு ரிட்டன் வந்து அவங்க மூஞ்சிலே போடும், பார்த்துருக்கீங்களா?
ம், ம்.
இந்த சில காமெடி நான் பார்த்துருக்கேன். இந்த கார் கண்ணாடியை ஒருத்தன் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு கல்லை தூக்கி அடிப்பான். அந்த கல் கார் கண்ணாடியில் பட்டு அவன் மூஞ்சிலே போட்டுரும், மூஞ்சி இதாகிட்டு ஓடுவான். அந்த மாதிரி ஆயிடுச்சு. இவர்கள் அடித்த அடி விஜய் என்டிஏ பக்கம் ஒதுங்கினோடனே லேட்டாக தான் இவர்களுக்கு புரியுது, ஆகா தப்பு பண்ணிட்டோமே, நம்மளே தள்ளி விட்டுட்டோமே அப்படின்னு.
நினைக்கிற மாதிரி இருக்கு.
அப்போ கூட இவர்கள் ஓரளவுக்கு கட்டுப்பட்டாலும் இவர்கள் ஏவி விட்டாங்கல்ல, அவங்க எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. நிறுத்துப்பான்னாலும் யாரும் நிறுத்த தயாரா இல்லை. இதில் உச்சகட்சமாக ஒரு பத்திரிகையாளர் போடுறாரு, பத்திரிகையாளர்லாம் கிடையாது, இந்த விமர்சகர் போர்வழி சுற்றிக்கிட்டு ஆரம்பத்தில் பாஜக எதிர்ப்புன்னு இருந்தார், அதுக்கப்புறம் திமுக ஆதரவு கொடூர ஆதரவாளராக மாறிட்டார். அவர் சொல்றாரு, விஜயுடைய அந்த பைய சோதிங்க, உள்ளக சரக்கு இருக்கும், சிபிஐ கடுமையாக சோதியுங்கள், அது ஆஃபா ஃபுல்லா ஃபாரின் சரக்கா விஸ்கியா பிராந்தியா இல்லாட்டி ரஷ்யாவுடைய கோ என்னது ஓட்காவா அப்படின்னு சோதிங்கன்ற லெவலுக்கு அவர் பதிவு போடுறாரு. என்ன பண்ண போகிறாங்க? சிபிஐக்கு தான் வேலையா? என்ன சரக்கு மேன் வச்சுருக்க, ஆ பாதி குடிச்சிட்டு பாதி வச்சுருக்க அப்படின்னு சோதிக்கிறதா? இல்லை சோதிச்சு என்ன பண்ண போகிறாங்க சிபிஐ? இன்னொருத்தர் இன்னொரு பத்திரிகையாளர், அந்த வாகனத்துக்குள்ளே திரிஷா இருந்தாங்க. திரிஷா என்ன பாகிஸ்தான் தீவிரவாதியா? திரிஷா இருக்கட்டும், என்ன இப்போ இருந்தால் என்ன? நாளைக்கே ஒரு என் கட்சியில் திரிஷா சேர்ந்து விட்டாருன்னு பக்கத்து சீட்டில் உட்கார வச்சு கூட்டு வந்தா என்ன பண்ணுவீங்க? நீங்களாம் ராமச்சந்திரமூர்த்திகளா? இல்லை விஜய் மட்டும் தான் குடிக்கிறாரா? நீங்களாம் டீ டோட்டலரா? அப்படி மூடியில் ஊற்றி மூஞ்சிக்கிட்ட காமிச்சா கூட டபக்குன்னு மயக்கம் போட்டு வந்துடுறீங்களா? ஆ ஒரு புல்லு அடித்தாலும் தெளிவாக யாரை வேணால் திட்டணுமா சொல்லுப்பா, யாரை திட்டணும் அப்படின்னு திட்டுற ஆளுங்க தானே. புரியுதா? இதெல்லாம் டிஃபேம். இது எல்லாம் பண்ணியும் விஜய்க்கு தாவில் மாறா விஜய் அந்த சைடு நவுந்தாரில் கப்புன்னு பிடிச்சிக்கினாங்க.
ஓகே.
வாராசா இதுக்கு தான் வெயிட் பண்ணணும். பாத்தியா உன்னை எந்த மாதிரி வச்சு செய்கிறாங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்குவோம், உனக்கு என்ன வேணும்? சிபிஐ விசாரணை வேணும், பண்ணி கொடுக்கலாம், யார்கிட்ட அண்ணன்ட்ட தானே வேற என்ன கேளு அப்படின்னு பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டே இருக்குது.
ம்.
இப்போ இந்த கும்பல் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணோன்னா லைட்டாக தடுமாறுறாரு. ஆனால் ஒன்ஸ் இவர்கள் என்ட்ரு ஆகிட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. அப்போ விஜயை நோக்கி நகர்றதுன்றது கிட்டத்தட்ட வெற்றிகரமாக விஜயை நோக்கி நகர்ந்து விட்டார்கள் அப்படின்றது தான். இனி என்ன இன்னும் ஜனவரி வரைக்கும் டைம் இருக்குது, அதனால் அப்படியே போவோம்.
ம்.
இதுதான் இன்னைக்கு இவர்களுக்கு வர்ற பெரிய பிரச்சனை. இதில் சட்டசபையில் இதில் இந்த பிரச்சனை வந்த உடனே நீதிமன்றம் போகிறாங்க. நீதிமன்றத்தில் இங்கே வழக்கு போட்ட ஜிஎஸ் மணி இங்கே ரிஜெக்ட் ஆனோடனே அவர் சிபிஐ விசாரணை கேட்டு அங்கே போகிறாரு.
ம்.
மூன்று உறவினர்களை இழந்த மூன்று பேர் மனுதாரர்கள் போகிறாங்க. விஜய் தவெக தரப்பில் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை வேணும்னு கேட்டு அவங்க போகிறாங்க. இந்த அஞ்சு மனுதாரரும் போனோன்னா அதில் அந்த வழக்கு விசாரணைலாம் நடக்குது. விசாரணையில் பல கேள்விகள் வருது. உடற்கூறாய்வுலேருந்து பல விஷயங்கள் கேட்குறாங்க. பல விஷயங்கள் இவர்கள் தடுமாறுகிறார்கள், பதில் சொல்ல முடியாமல்.
ம்.
இந்த வழக்கு தள்ளி வச்சு தீர்ப்பு திங்கக்கிழமைன்றாங்க. இதுக்கு நடுவில் ரெண்டு பேர் நான் வந்து மனுலாம் கையெழுத்து போடலன்னு ஒருத்தரும், இவர் எட்டு வருஷமாக பிரிஞ்சிருக்காரு.
ம்.
எட்டு வருஷம் இல்லை எண்பது வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் பயாலஜிக்கல் ஃபாதர் அவர்.
ஆமா.
அவர்
ஆனா குழந்தை இறந்தப்ப கடைசியில கூட வந்து பார்க்கலன்னு அந்த தாய் சொல்லு.
பார்க்கல. என்ன பண்ணாலும் சட்டத்துக்கு நீங்கள் யார்? நான் உயிரிழந்த குழந்தையுடைய அப்பாங்க, எனக்கு நீதி வேணும், என் குழந்தை எப்படி தெ தெரிஞ்சுக்கணும், இது வந்து எனக்கு சிபிஐ விசாரணை வேணும், கேட்கறதுக்கு உரிமை இருக்குது.
தந்தை தான். ம்.
நீ எட்டு வருஷம் பிரிஞ்சுக்கிறியாம அந்த பில்டிங்கே வந்து இல்லைன்றாங்க. அந்த மாதிரிலாம் கோர்ட்டு கேட்காது. கோர்ட்டுக்கு தேவை நீ யார், நான் உறவினர்.
பயாலஜிக்கல் ஃபாதரா இல்லையா? ஓகே.
ஏன் எங்கள் ஜிஎஸ் மணி மனுவை ரிஜெக்ட் பண்ணாங்க மதுரை கிளை? நீங்கள் யார்? சார் வக்கீல். அது தெரியுது, நீங்களும் உங்களுக்கு இந்த வழக்கு என்ன சம்மந்தம்? இல்லை சார் ஒரு பொதுநல வழக்கு. No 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 reject.
ம்.
அங்கே எடுத்துக்கிட்டாங்க. அப்போது இது இன்னொன்று ஒரு இந்த இந்த இது ஒன்று இதாகிடுதா. இன்னொருத்தர் நான் கையெழுத்து போடலன்னு சொன்னவர் மறுநாள் இல்லை இல்லை என்னை மிரட்டினாங்க, என்னை பாதுகாப்பு கொடுக்கணும்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. இதை கொண்டு போய் அவர்கள் அங்கே வைக்கிறாங்க. இங்கே ஊடகங்கள்லாம் பெருசாக, இங்கே சட்ட மேதைகள், திடீர் சட்ட மேதைகள் இருப்பாங்களே அவங்க பார்த்தீங்களா ரெண்டு பேர் இது, அதனால் இந்த தட்டம் இது தள்ளுபடி ஆகிடும், நாளைக்கு கோர்ட்டில் பாருங்க. இதை போய் சொன்னோன்னே மீள சினிமா நினச்சிக்கிட்டாங்க.
ம்.
சினிமாவில் பார்த்துறீங்களா, நீதிபதி சொல்லுவார், அன்னைக்கே கூட்டு வருவாங்க, அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணுவாங்க, அன்னைக்கே கூண்டில் ஏற்றுவாங்க, அன்னைக்கே எல்லாம் பேசுவாங்க, அன்னைக்கே அவர் தீர்ப்பை சொல்லுவார். சொல்லும் போது ஒருத்தர் ஓடி வருவார், மிலா நிறுத்துங்க அப்படின்னு ஒரு கோர்ட்டுக்குள்ளே. உடனே என்ன என்ன சொல்லு, கூண்டு மேலே ஏறி சொல்லு, என்னன்னா இவர் காரணம் இல்லை, அதை பாருங்க அப்படி இப்படின்னு உடனே மறுபடியும் தீர்ப்பை உடனே மாற்றி அவர் விடுதலை, இவரை பிடிச்சி உள்ள போடுங்க, நாங்கள் உக்காந்துருக்கிற பிடிச்சிங்க. அப்படிலாம் கோர்ட் ப்ரொசீஜரே கிடையாது. அவர்கள் தீர்ப்பு எல்லாம் விசாரணை எல்லாம் முடிச்சிட்டு தான் தீர்ப்பு எழுதி தான் தீர்ப்பை வாசிக்கிறாங்க. அன்றைக்கி போயிட்டு இதை பாருங்க இதை பாருங்க இதை பாருங்கன்னா ரைட்டு, அவங்கள வந்து மனு போடுங்க, மறுபடியும் விசாரிக்கிறோம், ஆ தீர்ப்பு சொல்லட்டுமா அப்படின்ட்டு தீர்ப்பை சொல்கிறாங்க. அந்த தீர்ப்பில் விழாவாரியாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? உங்கள் ரெண்டு பேர் சண்டே எங்களுக்கு தேவையில்லை, நேரத்துக்கு நேரம் தவறி வந்தாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் கரெக்டாக தான் வந்தோம், போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் விசாரணையில் தெரிஞ்சுட்டு போட்டோம், எங்களுக்கு அது தேவையே இல்லை, அதுக்குள்ளே நாங்கள் விசாரிக்கவும் இல்லை. ஆனால் நாங்கள் எப்படி பார்க்குறோம், நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அந்த குடும்பம், அவங்க குழந்தைகள், அவங்க கணவர், அவங்களுடைய மனைவி, இந்த மாதிரி இழந்தவர்களுக்கு தங்கள் வீட்டு உறவினர்கள் எப்படி இறந்தாங்கன்ற இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது.
அதே மாதிரி நான் நூறு பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கணும்னு தேசிய பிரச்சனை மாதிரி இது மாறி இருக்குது.
ம்.
அந்த காரணத்தினால இந்த விவகாரத்தை நாங்கள் பார்க்கும்பொழுது இவங்க கமிஷன் போடுறாங்க. மறுநாள் கவர்மெண்ட்டே உக்காந்துக்கிட்டு உயர் அதிகாரியாக உட்காந்துக்கிட்டு எதிராக சொல்கிறாரு. அப்போ அதிகாரிகள் மற்றவர்கள் அது எப்படி இந்த விசாரணை போகும்?
ம்.
இன்னொரு பக்கம் உயர்நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்ச் எடுத்த வழக்கை, ஒரு பொதுநல வழக்கை சிங்கிள் ஜட்ஜே எடுத்துக்கிறார். எடுத்ததும் இல்லாமல் அது கிரிமினல் வழக்காக மாற்றப்பட்டு அவரே சோமோட்டோ எடுத்து அவரே எஸ்ஐடி போடுறாரு. இதெல்லாம் எனக்கு வினோதமாக இருக்குது, நாங்கள் பார்த்ததே இல்லை. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த நாற்பத்தோரு பேர், இந்த நூறு பேருக்கான விசாரணை பாரபட்சமற்ற முறையில் நியாயமாக நடக்கணும்னு நாங்கள் நம்பலை.
ம்.
அதனால் நாங்கள் சிபிஐ விசாரணை உத்தரவிடுறோம். இப்படி சொல்லி தான் அவர்கள் போடுறாங்க. இதில் எங்கேயாவது போயிட்டு மிலாட் இவங்க ரெண்டு பேர் மனுதாரரே இல்லை அப்படின்னா அதாவது செல்லுமா?
ம்.
அந்த தீர்ப்பு ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்போ இவர் ரெண்டு பேர் இந்த மாதிரி மிலாட் அப்படியா மனு தாக்கல் பண்ணுங்க, அதே சிபிஐ அதை விசாரிக்கட்டும் அப்படின்னு. அப்போ ரெண்டு பேர் தான் தவறுன்னு வச்சிங்களா, அவங்க சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் மீதி மூணு பேர் இருக்காங்கல்ல, தவெக ஒரிஜினல் பெட்டிஷனர்ல, சி ஜிஎஸ் மணி சிபிஐ விசாரணை கேட்டது பெட்டிஷனர்ல, சரிப்பா அவங்களாம் தள்ளிட்டுப்பா, இவங்க ரெண்டு பேர் மனு மீது நான் வந்துட்டேன் சொல்லலாம்ல.
ம்.
அதனால் நீதிமன்றம் என்ன சொல்லுது, இது அதெல்லாம் நான் பார்க்கல, நான் இவர்களுக்கு பாரபட்சமற்ற ஒரு நீதி விசாரணை நடக்கணுன்றதுனால நாங்கள் போடுறோம். அவங்க முடிச்சிட்டாங்க. இப்போ இதை நேற்று சட்டசபையில் மீண்டும் முதல்வர், எப்போவுமே பொதுவாக சட்டசபையில் நேரமில்லா நேரம்னு சொல்லுவாங்க, ஜீரோ ஹவர்ஸ். அதில் வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றாங்கன்னா கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் மேலே முதல்ல யார் கொண்டு வந்தாங்களோ அவங்க பேசுவாங்க. ரெண்டாவது எதிர்கட்சி, அப்புறம் தோழமை சுட்டல் இருக்காங்கல்ல, விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், இவங்க எல்லாமே அவங்க கருத்தை ஃபுல்லாக பேசுவாங்க. பேசி முடித்தோடனே முதல்வர் இறுதியாக அதற்கு பதில் கொடுப்பார். இங்கே எந்திரிச்சோன்னா இருங்க இருங்க அவர் இது பண்ணுறாங்க, அவர் எந்திரிச்சு பதில் சொல்லிட்டார் ஃபுல்லாகவே. பதில்னா என்ன, அவர் என்ன சொல்லணுமோ அந்த அறிக்கை ஃபுல்லாக சொல்லிட்டார்.
ம்.
இவர் எந்திரிச்சு பேசும்போது நமக்கு ஒன்றுமே தெரியல. வெளியில் வந்தால் அவர் பேட்டி கொடுக்குறாரு, நான் எந்திரிச்சு பேசினேன், இந்த மாதிரிலாம் பண்ணாங்க அதுன்னு. வெளியில் வந்து உள்ளே என்ன பேசணுமோ அதை ஃபுல்லாக வச்சு செஞ்சிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, ஆதரவு ரிப்போர்ட்டர், நீங்கள் இதை வைத்து அரசியல் செய்கிறீர்கள் என்று முதல்வர் சொல்கிறாரே, அதை பற்றி என்ன சொல்கிறீர்கள் அப்படின்னு. முதல்வர் வந்து அங்கே உயிரிழந்தவர்களை நான் வந்து பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களை நான் தமிழர்களாக பார்க்கிறேன். அந்த ஒரு இதில் தான் அக்கறையில் தான் நான் வந்து நான் ஒன் மேன் கமிஷன்லாம் உத்தரவிட்டேன், நாங்கள் வந்து அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம்னு சொல்கிறாருல, அதே அக்கறையில் தான் நாங்களும் பார்க்குறோம்.
ம்.
அவர்களுக்கு நீதி கிடைக்கணும், அது முறையற்றதாக இருக்கக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தவெக பற்றி சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க, காவல்துறை என்ன பண்ணுச்சு, இந்த கேள்விகள்லாம் அவர் வைக்கிறார். இங்கே ஐநூறுன்றீங்க, இங்கே அறுநூற்றி ஒம்பதுன்றீங்க, பல்வேறு இது இது எல்லாம் வச்சுட்டு அவர் உடைய இதை வந்து வாதத்தை வைக்கிறாரு. அதான் ப்ரெஸ் மீட்டாக கொடுக்குறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த விவகாரத்தில் ரெண்டு சைடுமே ஒரு அலை போகுது. இதில் ரொம்ப விஷயம் என்னென்னா, ஏன் பதறீங்கன்னு கேட்குறாரு அவர் எடப்பாடி பழனிசாமி. ஏன் இவ்வளோ பதற்றம் உங்களுக்கு அப்படின்னு. பொதுவாக எல்லாரும் பார்க்கும் பொழுதும் ஏன் இவ்வளோ பதறீங்கன்னு தான் வருது. இப்போ அந்த மீடியாக்களில் மற்ற இதில் இவர்கள் பேசுறதுல நேற்று கூட பார்த்தீங்கன்னா உண்மை கண்டறிய குழுன்னு ஒரு குழு போயிட்டு வந்து மூன்று நான்கு பெண்கள் உட்காந்துக்கிட்டு விஜய் மேலே தான் குற்றச்சாட்டுன்ற மாதிரி அவங்க உண்மை கண்டறியும் குழுனா உண்மையை கண்டறிஞ்சில சொல்லணும், இந்த சைடும் ஃபால்ட் இருக்குது, இந்த சைடும் ஃபால்ட் இருக்குது, இந்த மாதிரி விஷயம்னு சொல்லணும்.
ம்.
இறங்கினோடனே அவங்க அடிக்கிறாங்க. அது பார்த்தாலே தெரியுது இது கவர்மெண்ட் செட் பண்ணி அமைச்ச குழுன்னு. அப்புறம் பத்திரிகையாளர் கேள்விகள்லாம் அவங்களால பதில் சொல்ல முடியாமல் போகுது. இதுதான் இந்த விவகாரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு.
இப்போ சிபிஐ விசாரணை வந்து தொடங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா வார வாரம் அப்டேட் கொடுக்கணுங்கிற மாதிரியானது சொல்றாங்க. பட் ரொம்ப அது சீக்ரெட்டாக தான் இருக்கும், நமக்கு பெரிய அளவில் நியூஸ்ல வெளியே வராது. பட் சிபிஐ விசாரிச்சாலும் இதே மாதிரி முன்னாடி இந்த எஸ்ஐடி விசாரிச்ச மாதிரி தான் அவங்க ப்ரொசீஜர் இருக்கும். அவங்களும் ஃபுல்லாக இன் அண்ட் அவுட் எல்லாத்தையும் டீப்பாக விசாரிக்க போறாங்க தான். ஆனால் சிபிஐ விசாரணைக்கு மாறினதே வந்து எங்களுக்கு வெற்றி போல தவெக கொண்டாடுவதும், சிபிஐ விசாரணையில முழுக்க முழுக்க அரசு மேலதான் தப்புன்னு வந்துரும் அப்படின்னு தவெக நம்புறதும் சரியா?
சிபிஐ விசாரணை நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்ஐடி நடத்துகிற மாதிரி நடக்காது.
ம்.
அவர்கள் வேறு விதமாக தான் நடத்துவாங்க. இதில் நீங்கள் சொன்னது இல்லாமல் இன்னொன்று வேறு சொல்லிக்கிட்டாங்க. அது யார் சொன்னான்னு தெரில. அது பார்த்து இதில் டிபேட்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எஸ்ஐடி இது வரைக்கும் என்னென்ன இன்வெஸ்டிகேட் பண்ணீங்களோ அதெல்லாம் சிபிஐ ஒப்படைக்க சொல்லு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
எஸ்ஐடி விசாரணையை உச்சநீதிமன்றமே ஏற்றுக்குது. இதுக்கு பிறகு இதிலேருந்து தான் ட்ராவல் பண்ணுவாங்கன்னு. ராசா நீ என்ன பண்ணியிருக்க கொடுன்னு வாங்குவாங்க. அதில் என்னென்ன கரெக்டு தப்புன்றதை விசாரிப்பாங்க. இப்போ இவங்க சொன்ன ஐநூறு அறுநூற்றி ஒம்பது இந்த முரண் இருக்குல்ல, ப்ளஸ் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, மூணு டு பத்து தான் அவங்களுக்கு டைம் கொடுத்தோம், இவர் பன்னெண்டு மணின்னு அறிவிச்சாங்க, அதனால் காலையில் ஏழு மணிலேருந்து கூட்டம் திரண்டுச்சு, இவர் லேட்டாக ஏழு மணிக்கு வந்தார்.
ம். வருது.
அவர் கொடுத்த டைம் தான் வந்திருக்காரு, ஆனால் இவங்க சொல்கிறது லேட்டாக ஏழு மணிக்கு வந்தாருன்னு. இவர் ஒரு மணிக்குன்னு போட்டாங்கல்ல, அது தவெக பண்ண தப்பு. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பேச முடியாது விஜயால், எட்டு நிமிஷம் ஏழு நிமிஷம் பேச முடியும். அதுக்கு பதிலாக ரோட் ஷோ அதெல்லாம் திரட்டிட்டு வரலாம். அதுக்கு தான் அவர்கள் இதை நம்ம திரும்பி திரும்ப நம்ம சொன்னோம், இந்த வேலை பண்ணாதீங்க. இதை அந்த ஓடி ஒளிஞ்சார அவரெல்லாம் சேர்ந்து பண்ண வேலை தான் அது. இன்றைக்கி அது தப்பாக போய் நிற்கிது.
ம்.
அப்போது நம்மளாம் என்ன சொன்னோன்னா, நீ பரப்புரைக்கு தானே வர்ற, பிரச்சாரத்துக்கு தானே வர்ற, கூட்டம் போடு, வந்து இறங்குறல்ல திருச்சியில். இப்போ கரூர்னா சேலத்தில் தான் இறங்கணும், திருச்சியில் இறங்குற ரைட்டு, அங்கேருந்து ஒரு ஹெலிகாப்டர் அந்த பக்கத்தில் எங்கேயாவது கிரவுண்டில் ஹெலிபேட் வச்சு வந்து இறங்கு, பட்டுன்னு வந்துடலாம்.
அங்கேருந்து வந்துடலாம். ம்.
அந்த மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு ஊரில் நீ அட்டன் பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஆனால் இவர்களுக்கு நோக்கம் அது இல்லை. என்ன பேசுறது, என் மேலே தான் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே மனப்பாடம் பண்ணால் மனசில் நிற்காது, அதனால பிரச்சனை. இன்னொன்று எழுதி கொடுக்கறதுக்கோ எந்த அரசியல் பேசணும் என்ன பேசணும் கூட இருக்கிற ஒரு ஆளுக்கு தெரியாது.
அது அது அதுடைய இது நான்
பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் வச்சிருக்காங்க. அவங்க இதெல்லாம் கூட சொல்ல மாட்டாங்களா என்ன?
பல கோடி ரூபா செலவு பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், தலைகீழ சொல்லாதீங்க.
செலவு பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வைக்கல, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் செலவு பண்றாரு.
அது அது ஜானு அது ஜானு பல கோடி செலவு பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சுருக்காங்கன்னா அது ஆதவு. இதை ரெண்டு நான் சொல்கிறேன், நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இப்படி வரேன்.
சரி,
நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருக்கீங்க, விஜய் கூட இருக்கீங்க. இந்த பொது தேர்தலில் நீங்கள் என்ன அவருக்கு சொல்லுவீங்க?
தனிச்சே போங்க சார்.
அப்படியா சொல்லுவீங்க? அப்போ நீங்கள் உங்களை கொண்டு போய் வாய்ஸ் ஆஃப் காமனில் சேர்த்துற தனிச்சு போனால் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குவீங்க, எவ்வளோ ஓட்டு உங்களுக்கு வரும், எல்லா இடத்துலையும் தோப்பீங்க, ஓட்டு வாங்குவீங்க, இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குவீங்க.
ஆமா சார். ம்.
ஆனால் சீமான் கட்சி மாதிரி ஒரு தொகுதியிலோட ஜெயிக்க மாட்டீங்க. அது உங்கள் தொண்டரை சோர்வடைய வச்சிடும்.
ஆனா ஒரு கிராஜுவல் குரோத் இருக்குல்ல சார்.
அந்த கிராஜுவல் குரோத்தெல்லாம் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உதவாது. பாஜகவோட அதிமுக சேரத்துக்கு முன்னாடியே பாஜக இது அதிமுகவோட சேர்ந்துருக்கலாம், இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
சேர்ந்துருக்கலாம். ஓகே.
எண்பது சீட்டு தர தயாராக இருந்தாங்க. அவர்கள் மீதி நிற்கிறதுக்கு பாமக எல்லாம் சேர்ந்து நிற்கிறதுக்கு இருந்தாங்க. கெடுத்துக்கிட்டீங்கல்ல, இவர்களுக்கு இதுதான்
ம். ஸோ அப்போ அப்படி சொல்றதுக்கு யாரும் இல்லை, கொஞ்ச நேரம் தான் பேச போறாங்க. அந்த டைம் ஃபில்லிங்காக தான் அந்த மாதிரி ஏர்போர்ட்ல இருந்தே வர்றது இதெல்லாம்.
அப்படின்னு வர்றது இதெல்லாம் சொல்கிறாங்க. சிபிஐ விசாரிக்குதுன்னா சரிப்பா, அவர்கள் ஏர்போர்ட்லேருந்து வர்றாங்க, லேட்டாலாம் வந்தாங்க, பன்னெண்டு மணின்னு சொன்னாங்க, கூட்டம் சேர்ச்சி, நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த கேள்வி சிபிஐ கேட்கும். போலீஸில் ஒவ்வொரு நடைமுறைக்கும் நாங்கள் இவர்கிட்ட பேசணும், இந்த அதிகாரிகிட்ட இது பண்ணணும், இது கன்வே பண்ணணும் அப்படின்னால அந்த கால் லாக் எல்லாம் கொடு, என்ன பேசுனீங்க, என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் கொடு, இந்த க்ரௌடை மேனேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, இது கேட்பாங்க.
ம். ஓகே.
உள்ளே எவ்வளோ போலீஸ் இருந்தீங்க, இங்கே எவ்வளோ போலீஸ் இருந்தீங்க, அவருக்கு யார் பொறுப்பு, அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் இத்தனை போலீஸ், அப்போ அவர் எங்கே இருந்தார், ஸ்பாட் சொல்லுங்கள், நீங்கள் என்ன, அவங்க டயக்ராம் எல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் கொடுங்க.
ம் ம் ம்.
ரெண்டாவது செருப்பு அடித்தான்ல, அவனை பிடிச்சி விசாரிச்சிங்களா?
எதுக்காக அடிச்சாங்க?
விசாரிக்காமையே தண்ணி பாட்டில் கேட்டு தான் அவன் செருப்பால் அடித்தான்னு எப்படி நீங்கள் சொன்னீங்க?
ம். ஓகே.
அவனை கூடுங்க. அவனை கூப்பிட்டு கேட்டால் இவங்க சொல்லி தான் நாங்கள் அடித்தோம், கூட்டத்தில் கலவரம் ஏற்படுத்த அடித்தோம்னா மேட்டர் தலைகீழாகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இதாகும். விஜய் தரப்பை விசாரிப்பாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை விசாரிப்பாங்க, அந்த சொல்கிறாங்களா ரவுடிகள் மாதிரி வந்தாங்க தள்ளுனாங்கன்னு, அது எல்லாத்தையும் கணக்கில் எடுப்பாங்க, அந்த ஃபுட்டேஜ் எடுப்பாங்க, அவங்கள்ட்ட விசாரணை பண்ணுவாங்க.
ம்
இவங்கெல்லாம் யார், இவங்க தான் அவங்க பக்கத்தில் இருந்தாங்க தள்ளுனாங்களான்னு கேட்பாங்க. அந்த இதில் யாராவது மாட்டினா அவனை தூக்குவாங்க. அப்போ எங்கேருந்து லிங்க்கு வருது, ஆம்புலன்ஸ் போச்சுன்னு வச்சு எந்தெந்த ஆம்புலன்ஸு புடி, நம்பர் இல்லாத வந்த ஆம்புலன்ஸ் யார், அதை தூக்கு, அந்த டிரைவரை புடி, மாதிரி பல விஷயங்கள். உடற்கூறு ஆய்வு எப்படி பண்ணீங்க, எந்தெந்த டாக்டர் பண்ணாங்க, அவங்க எல்லோரையும் விசாரிப்பாங்க.
ம்
எத்தனை டேபிள், வீடியோ எடுத்திருக்கீங்கள, அந்த வீடியோக்கு ஃபுட்டேஜ் கொடுங்க. இப்போ போலீஸ் ஸ்டேட் போலீஸ் விசாரிக்கிறதுக்கும் சிபிஐ விசாரிக்கும் வித்தியாசம் இருக்கா? அதுலேயும் இவர் அங்கே இருந்தாருன்னா கொடூரமாக விசாரிப்பாங்க. கரெக்டா? ரெண்டு இங்கே ஸ்டேட் போலீஸ் ஒத்துழைக்கல வச்சுக்கோங்க, அதுக்கு தான் ரெண்டு ஐபிஎஸ், அதாவது ஐஜி லெவலுக்கு குறையாத ரெண்டு பேர்.
ம்.
அப்புறம் ஒத்துழைக்காம போவாங்களா?
இது எல்லாம் சேர்ந்து சிபிஐ இவங்களும் ஏதோ ஒன்று கை கோத்துட்டு அப்படியே மெத்தனமாக இருக்காங்கன்னா ரோஸ்தகி பார்த்துக்குவார். ரோஸ்தகி அங்கே மாதம் ஒரு தடவை ரிப்போர்ட் கொடுக்கணும், வாரம் இல்லை மாதம் ஒரு தடவை இவங்க ரோஸ்தகி கொடுக்கணும்.
ம். ஆமா. மாசம். ம்.
தேவைப்பட்டால் சுப்ரீம் கோர்ட்டு அந்த வழக்கை மறுபடியும் ஒரு நாள் விசாரிக்கிறதுட்டு என்னென்ன எடுத்துருக்கீங்க கொடுங்க, இது இது ஏன் இந்த மாதிரி பண்ணல அது மாதிரி பண்ணல பண்ணுங்க அப்படின்னு போவாங்க.
ஆனா சிபிஐ விசாரணையை வந்து காலம் தாழ்த்துறதுக்கு தான் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. விஜய் வந்து சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட சரி, விஜய் சொல்றத அப்ப சீரியஸா எடுத்துக்கலாமா?
ஆதவ் அர்ஜுனா பேசுறதெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. விஜய் எப்போ சொன்னார்?
விஜய் தான் அந்த அந்த காவல் மரணம் நடந்தப்ப சொன்னாரு.
அது இது பாருங்க, தமிழக தமிழக அரசியலை தமிழக அரசியலை கரூருக்கு முன் கரூருக்கு பின் பிரிச்சிங்க. கரூருக்கு முன் பேசினதெல்லாம் ரப்பர் வச்சு அழிச்சிருங்க. பாசிச பாஜகலாம் இனி இல்லை. பாசிச பாஜக தானே சொன்னார், அவங்கள்ட்ட தானே போய் சிபிஐ விசாரணைக்கு உதவி கேட்டார்.
ஆமா.
அதனால கரூருக்கு முன் கரூருக்கு பின்
அதான் அது வந்து மக்கள் மத்தியில ஒரு இதா வராதான்னு கேக்குறேன்.
அது ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி கரூர்னா கரூருக்கு முன் கரூருக்கு பின் ஏன் சொல்கிறேன்னா, இவர்கள் மனநிலையை அது மாற்றிடுது. இவங்க அதுக்கு முன்னாடி இருக்க சிஎம் சார் அங்கிள் நான் தான் சிஎம்ஏ அப்படி இருந்தாங்கல்ல, அதெல்லாம் சிஎம் சார் அப்படின்னு.
ம். இனிமே அப்படி பேச மாட்டாரு.
எங்கப்பா புஸ்ஸி சார் காட்டுக்குள்ள இருக்கிறாப்புல ஃபோன் போடேன் போக மாட்டேங்குது சார், இப்படி ஆயிட்டாங்க.
காணும் சார்.
அப்போ அவருக்கு தெரியுது இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சிபி இப்போ இருக்கிறதெல்லாம் டூ கே கிட்ஸ் தானே கூட இருக்குது, ninety K kids two K kids தான் கூட இருக்குது.
திமுகலே கூட அவங்க தான் இருக்காங்க.
வேறு யாருங்க இருக்கா? ஸ்ட்ராட்டஜி டீம் டெய்லி ஏதாவது தூக்கின்னு வரான். தலைவரை இன்றைக்கி போய் எல்லாருக்கும் ஹெல்மெட் கொடுக்குறீங்க, உறுதிமொழியாக இருக்கிறீங்க. ஏ இது லோக்கலில் டிராஃபிக் போலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், பார்த்துறீங்களா இல்லையா?
ம்.
எங்கிட்டலாம் சொல்லுவாங்க, தலைவரை இன்றைக்கி அண்ணா நகரில் ஹெல்மெட் கொடுக்க போகிறாங்க, நமக்கு ஏதாவது ஹெல்மெட் எடுத்து வைக்கணுமா? உங்கள் ஹெல்மெட் எந்த லெவலில் இருக்குன்னு தெரியும். இல்லை சார் பார்த்துக்கலாம். ஹெல்மெட் கொடுத்து ரோட்டில் வரணும் ஹெல்மெட் போட்டு உறுதிமொழியாக இருப்பாங்க. நடந்ததா இல்லையா? பல ஆண்டுகள் நடந்திருக்கு. இதை இப்போ திடீர்னு முதல் வரையே பண்ண வைக்கிறீங்களா, என்ன நியாயம்? தலைவரே ஜாதி பேர் எல்லாத்தையும் நீக்கிறோம். நீக்குங்கப்பா, அதை எப்போ அறிவிக்கணும்? ஜிடி நாயுடு பேர் பாலம் வைக்கிற அன்றைக்கி அறிவிப்பீங்க.
வச்சதுக்கு அப்புறமா தான் இருந்துச்சு.
வச்சதுக்கப்புறம் அறிவிச்சாலும் பிரச்சனை.
நன்றி சார்.